இதனால தான் இங்க மோடியை எல்லாருக்கும் பிடிக்குது. திராவிட பொங்கல் கொண்டாடல, உண்மையிலேயே தமிழ் பொங்கல் விழாவை மோ பிரதமர் மோடி கொண்டாடி இருக்காரு. புத்தாடை உடுத்தி சூரியனை வணங்கி கரும்பை கட்டி மண்பானையில அரிசியை பச்சை அரிசியை போட்டு வெள்ளத்தை போட்டு உண்மையான பொங்கல் விழா கொண்டாடி இருக்காரு. பசுமாட்டை வணங்கி இருக்காரு, காளைகளை வணங்கி இருக்காரு. திராவிட பொங்கல் கொண்டாடுவாங்க பாருங்க. வெறும் பானைக்குள்ள ஒண்ணுமே இருக்காது, அடுப்பும் பத்த வைக்க மாட்டாங்க, வெறும் பானையை வைப்பாங்க, தண்ணி கூட ஊற்ற மாட்டாங்க, வெறும் கரண்டியை மட்டும் வச்சு கிண்டுவாங்களே திராவிட பொங்கல். சும்மா கூட வந்து ஒரு முஸ்லீம் அக்காவையும் ஒரு கிறிஸ்துவ சகோதரியை வச்சுக்கிட்டு சமத்துவ பொங்கல் திராவிட பொங்கல்ட்டு டுபாக்கூர் பொங்கல் விழா கொண்டாடல மோடி. உண்மையிலேயே பயபக்தியோட தமிழர் விழாவை அழகா கொண்டாடி இருக்காரு மோடி. இதனாலதான் மோடி எல்லாருக்கும் பிடிக்குதுங்க. தமிழ் பாரம்பரியத்தோட திருக்குறளை சொல்லி ஆதி பகவானா சூரியரை சூரிய கடவுளை வணங்கி பொங்க வச்சு இன்னைக்கு கொண்டாடி இருக்காரு. உண்மையிலேயே பார்க்க சந்தோஷமா இருக்கு. ஆனா திராவிட கும்பல் எப்படி கொண்டாடுறாங்கன்னு பாருங்க. காலில் செருப்பு போட்டுக்கிறாங்க, நெத்தியில திருநீர் கூட வைக்க மாட்டுறாங்க. பொண்ணு பானைக்கு பொங்க பானைக்கு கூட ஒரு சந்திர குங்குமம் வைக்கிறது இல்லை, அடுப்பு கூட பத்த வைக்கிறது இல்லை. காமெடி பொங்கல் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. மோடி அப்படிலாம் இல்லை, உண்மையிலேயே தமிழர் எப்படி பொங்கல் கொண்டாடுவாங்களோ அதே மாதிரி கொண்டாடி இருக்காங்க. அதுக்காகவே மோடிக்கு ஒரு மிகப்பெரிய வணக்கத்தை போடணும். தமிழை போற்றி.